வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா இடுப்பு வலிக்கு உண்டான முக்கிய பயிற்சிகளை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். அதாவது நம்ம வந்து வெறும் தரையில மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இப்போ நம்ம பயிற்சிகளை பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது சர்ஜரி நடந்திருந்தால் மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு பயிற்சிகள் தொடங்குவது என்பது நல்லது. இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இப்போ கைகள் பார்த்தீங்கன்னா இந்த நிலையில இருக்கணும். இந்த நிலையில இருந்துட்டு பின்புறமா வளையறோம். அதாவது பின்புறமா செல்லும் பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்தானது வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஆரம்பத்துல ஒரு இருபது எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். இதன் பெயர் வந்து அர்த்த சக்கராஸ். அதாவது நம்ம சக்கரத்துடைய பாதி நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயருன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது உங்க இடுப்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பகுதி விரிவடைகிறது. அப்ப பாத்தீங்கன்னா ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு இது போல பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லது. நுரையீரலுக்கும் நல்லதுன்னு பார்க்கலாம். இருதயத்துக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சி இது. அதே போல இந்த பகுதி வந்து குறையும். ஸ்பைனல் கார்டுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம். இந்த ஷோல்டர் போஸ்ட்ல நம்ம நிக்கிறோம். அதாவது இந்த ஸ்தானம் போகும்பொழுது இந்த பகுதி விரியும், பின் ஸ்தானம் என்பது சுருங்கப்படுகிறது. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். அந்த நிலையில சாதாரண மூச்சு மூச்சு காத்து வந்து நிறுத்த வேண்டாம். இப்போ இரண்டாவதா பார்க்கக்கூடிய ஆசனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா உஷ்டாசனம். இது வந்து ஒட்டகத்தோடைய ஒரு நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பேருன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது இடுப்புக்கும் ரொம்ப நல்லது, உங்களுடைய முதுகு பகுதிக்கும் ஒரு நல்ல பயிற்சின்னு பார்க்கலாம். அதே போல இதுவும் ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வை தெளிவடையும், தலைவலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுடைய அதாவது பின்ஸ்தானம் நன்றாக ஒரு வளையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முதுகு தண்டுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா நம்ம பார்க்கலாம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இது நம்ம இப்ப பார்க்கலாம்.
நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு மூட்டுல பிரச்சனை இருந்ததுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பெட்ஷீட்டோ இல்ல தலையாணையோ பயன்படுத்திக்கலாம், தவறு இல்லை. ரொம்ப அதிகமா பெயின் இருக்கு, என்னால இந்த நிலையில இருக்க முடியல அப்படின்னா இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். இப்போ கைகளை இப்படி கொண்டு போறோம். பின்ஸ்தானமா செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். ஃபார்வர்ட்ல வரும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. கைகள் கொண்டு போறோம், இப்படி பிடிக்கிறோம். இப்ப பார்க்கக்கூடிய ஆசனத்துடைய பேர் வந்து ஹர்த்த ஆலாசனம். அதாவது ஏற்கலப்பையுடைய பாதி நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். இது செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தொந்தி என்பது குறைகிறது, சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பதிவு. அதே போல முதுவலிக்கும் ரொம்ப நல்லது, இடுப்பு ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பதிவாகவும் பார்க்கலாம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். அதே போல மோஷன் ப்ராப்ளத்துக்கும் ரொம்ப நல்லது, ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். உங்களுக்கு நேரங்கள் இருந்தா காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நம்ம தாராளமா அந்த பயிற்சி வந்து செய்யலாம். இப்போ பதிவை பார்ப்போம். இப்போ நம்ம இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு உங்களுடைய கால்கள் மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். உதாரணத்துக்கு one two three four five இது போல எண்ணிக்கையில ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம நிறுத்தலாம். மூச்சு காத்தை நிறுத்தக்கூடாது. மூச்சு காத்து என்பது சாதாரணமாக இயங்கக்கூடிய ஒரு நிலை. இப்போ கால்களை கொண்டு வர இதுல செய்யும் பொழுது இந்த பகுதி நல்லா அழுத்தம் கொடுக்கும். உங்களால முடியலன்னா வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இல்ல ஸ்டூல் இருந்ததுன்னா ஸ்டூலுக்கு மேல உங்களுடைய கால்கள் வைக்கலாம், தவறு இல்லை. ஒரு இரண்டு சுற்றுகள் தாராளமா செய்யலாம், தவறு என்பது கிடையாது.
கிட்னிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இரண்டாவது சுற்றுன்னு பார்க்கும் பொழுது இது நம்ம இப்போ செஞ்சது முதல் சுற்று. இப்போ ரெண்டாவது சுற்று செய்யறதா இருந்தா திருப்பி அதே போல செய்யும். இந்த நிலையில சாதாரண மூச்சு தான். மூச்சு காத்து என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு நிலை. ஆசனங்கள் செய்யும் பொழுது தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கிய விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது ஆசனத்துடைய பெயர், அது பெயர் வர காரணம், யார் யார் செய்யணும், யார் யார் செய்யக்கூடாது, அதோடைய மருத்துவ குணம் பார்க்கணும், அதோடைய ஸ்பெஷல் பெனிஃபிட் பார்க்கணும், எத்தனை சுற்றுகள் செய்யப்பட வேண்டும், எத்தனை எண்ணிக்கைகள் செய்யப்பட வேண்டும், இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாதான் ஒரு ஆசனம் வந்து பூர்த்தி அடையும்.